Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். PathiKichu song பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் பற்ற வச்சுட்டு இருக்குது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயரான சாங்காக இருக்குது. ஸோ இப்போ சோஷியல் மீடியாவில் ஒரு ஃபோட்டோ பார்த்தேன், வீடியோ போடாமல் இருக்க முடியல. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தெரிய லெவலான ஒரு ஃபோட்டோ. ஸோ வத்தி குச்சி பத்தி கிச்சு அப்படின்ற மாதிரி ரெண்டையும் வந்து ஒன்றா செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஸ்டில்லில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டில்லில் வந்து தீனா படத்தோடதும் இன்னொரு ஸ்டில்லில் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோடதும் இருக்குது. ஸோ 2001 வத்தி குச்சின்னு இருக்குது, 2025 பத்தி கிச்சு அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இது ரெண்டு விஷயத்தை பார்த்தா வத்தி குச்சி பத்தி கிச்சின்னு வருது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏகேவோட அந்த ஒரு ஐ லுக், அந்த ஐகானிக் லுக் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தீனா படத்தில் எந்த அளவுக்கு ஒரு செமையான இன்ட்ரோ அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்துலையும் ஒரு சீன் இருக்குது. ஸோ அந்த சீன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைட் சீக்வன்ஸில் வருது. அது பார்த்தீங்கன்னா PathiKichu சாங்கில் வச்சிருக்காங்க. அதை தூக்கி போட்டு ஒரு வெறித்தனமான ஒரு எடிட் பண்ணியிருக்காங்க ஃபேன்ஸ் எல்லாருமே. ஸோ இப்போ இந்த ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா தெரிய லெவலில் வைபாக கிளம்பிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டில்லு பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு வெறித்தனமாக இருக்குது. ஸோ நம்ம ஏகேவோட லுக்கு பார்க்கும்போது இதில் கூஸ் பம்ப்ஸ் கிளம்புது. இதில் இந்த மாதிரி ஸ்டில்ஸ் எல்லாம் வேற பயங்கரமாக நம்ம ஃபேன்ஸ் எடிட் பண்ணி போட்டு நம்மளுக்கு இன்னும் பயங்கரமான ஹைப் ஏற்றி விட்றாங்க. ஸோ இன்னும் 18 நாள் இருக்குது. இந்த 18 நாள் எப்படி வெயிட் பண்ண போறோம்னு தெரியல. அதில் வேற இந்த வத்திக்கிச்சு சாங் வேற ரிலீஸ் பண்ணி ஃபேன்ஸுக்கு ஒரு பயங்கரமான ஹைப் ஏற்றி விட்றாங்க கைஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஸ்டில்லை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன, எந்த அளவுக்கு ஒரு மரண வைப்பாக இருக்குது இந்த ஸ்டில்லை பார்க்கும்போது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பண்றேன். Thank you friends.